Hi viewers, this is Robin, Merroose Musicals சேனலுக்காக. இன்றைக்கி ஒரு சின்ன வீடியோ. என்னென்னா, நம்ம பாத்ரூமில் டோர் இருக்கும். அந்த டோரு ஆரம்பத்தில் நல்லா புது டோரு நல்லாயிருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சோன்னும் அந்த டோரை வந்து அந்த பாத்ரூமில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கீல் யூஸ் பண்ணியிருப்போம். ஹிஞ்சஸ்ன்னு சொல்லுவோம். கீல் மூணு மூணு பண்ணியிருப்போம். டாப்பில் ஒன்று, மிடில் ஒன்று, பாட்டமில் ஒன்று. இந்த டாப்பிலும் மிடிலும் ஒன்றும் பிரச்சனை வராது. இந்த பாட்டமில் இருக்கிற அந்த கீழ் இதில் Hinges இருக்குல்ல, நாம் குளிக்கிற தண்ணி அதில் போய் பட்டு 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 அது துரும்பிடிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு டோர் கொஞ்சம் கொஞ்சமாக டோர் சரியாக மூட முடியாது போயிடும். நிறைய வீட்டில் டோர் ரீப்ளேஸ் பண்ணுவோம், வேறு டோர் போடுவாங்க. அப்புறம் சில வீட்டில் வந்து அந்த கீழே வந்து டேமேஜ் ஆன கீழே எடுத்துட்டு அதுக்கு கொஞ்சம் மேலே மறுபடியும் இன்னொரு கீழ், அதான் Hinges வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அந்த துரும் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு என்னன்னு ஒரு சின்ன எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சின்ன வீடியோ.
இது கீல் ஹிஞ்சஸ்ன்னு சொல்கிறேன்ல, அதுதான் இது. இது வந்து பெட்ரூம் டோரு, பாத்ரூம் டோர் நான் அப்புறம் காட்டுறேன். இதில் என்ன பண்ணுங்கள், ஆரம்பத்தில் புது பாத்ரூம் டோரில் பாட்டமில் வந்து இந்த லூப் ஆயில் இருக்கும். டூ வீலர் சர்வீஸ் பண்ணுறாங்களே அவங்ககிட்ட கேட்டால் கொஞ்சம் தருவான். லூப் ஆயிலும் கொஞ்சம் க்ரீஸ் ரெண்டும் வாங்கி இந்த லூப் ஆயிலை இந்த இங்கு பில்லரில் எடுத்து இந்த டாப்பில் இந்த தலை மேலே அப்படியே இது பண்ணிங்கன்னா, ப்ரெஸ் பண்ணால் அதை லூப் ஆயில் அப்படியே வழிஞ்சு வந்து இங்கெல்லாம் அப்படியே ஃபுல்லாக வந்து இதாகிடும், ஃபார்ம் ஆகிடும், பரவிடும், எல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும் லூப் ஆயில். அப்புறம் இந்த டோரை வந்து ஒரு 10 தடவை திறந்து திறந்து நீங்கள் மூடணும். மூடினா ஃபுல்லாக எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிடும். லூப் ஆயில் உள்ளே போய் இந்த இடம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிடும். அப்புறம் என்ன பண்ணுங்கள், இந்த க்ரீஸு வாங்குறீங்கல்ல, அந்த க்ரீஸை யூஸ்டு ப்ரஷ் அதை அந்த க்ரீஸை தொட்டு இதெல்லாம் பூசி விட்டுருங்க அப்படி அழகாக. நான் இப்போ வந்து பாத்ரூமில் எப்படி பூசி இருக்கேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பெட்ரூம் டோரு. நல்லா அப்படியே பூசி விட்டுட்டிங்கன்னா அது உள்ள தண்ணியே போகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாத்ரூம் டோரு டேமேஜ் ஆகாது, கீழ் Hinges வந்து டேமேஜ் ஆகாது, துரும் பிடிக்காது, அவ்வளோதான். இது வந்து பாத்ரூம் டோரு. பாத்ரூம் டோரினுடைய கீழ் Hinges எப்படி லூப் ஆயிலெல்லாம் போட்டு க்ரீஸ் எல்லாம் போட்டு பூசி வச்சுருக்கேன் பாருங்கள் எப்படி. இது மிடில், இது பாட்டம் காட்டுறேன். ஒன்றும் ஆகாது. இப்படி பண்ணி வச்சுட்டிங்கன்னா துரும்பே பிடிக்காது. இந்த Hinges வந்து டேமேஜ் ஆகாது தண்ணி போயிட்டு. நம்ம பாத்ரூம் டோர் நம்ம குளிக்கிற தண்ணியெல்லாம் இதில் பட்டு துரும்பு பிடிக்கும். இது டாப்பிலும் மிடிலும் ஒன்றும் ஆகாது ஆல்மோஸ்ட்டு. ஆனால் கூட நான் டாப்பு மிடில் எல்லாத்துக்குமே லூப் ஆயில் போட்டுட்டு க்ரீஸ் பூசி வச்சுருக்கேன். இது பாத்ரூம் இன்னர், இது இன்னர் போர்ஷன். இன்னர் போர்ஷன் வந்து இது மிடில், இது மிடில். டாப் வந்து மேலே இருக்குது. டாப்பு வந்து மேலே, டாப்பு மேலே இருக்குது. டாப் இது, இது மிடில், இது வந்து மிடிலு. பாட்டம் வந்து கீழே இருக்குது. இதுக்கெல்லாம் க்ரீஸு முதல்ல வந்து லூப் ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் க்ரீஸு போட்டு வச்சுருக்கேன். 8 இயர்ஸ் ஆச்சு. இது பாட்டம், இது பாட்டம் வந்து எப்படி பூசி வச்சுருக்கேன் பாருங்கள். க்ரீஸ் போட்டு முதல்ல லூப் ஆயிலு போட்டு க்ரீஸ் போட்டு வச்சுருக்கேன். இது ஃப்ரண்ட் போர்ஷன் Hinges ஓகேங்களா? எப்படி எல்லாம் பூசி வச்சுருக்கு பாருங்கள். 8 இயர்ஸ் ஆச்சு. 8 இயர்ஸ் ஆச்சு. ஒன்றும் இது வரைக்கும் எப்படி க்ரீஸ் எல்லாம் பூசி எல்லாம் வச்சுருக்க பாருங்கள். ஒன்றும் ஆகாது டோர். ஸோ ஒன்றும் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அந்த லூப் ஆயிலும் க்ரீஸும் வாங்கிட்டு வந்து போட்டு விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். பாத்ரூம் டோரு டேமேஜ் ஆகாது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் அது ஏதாவது டோரு இது வந்து டேமேஜ் ஆனால் பாருங்க, இந்த மாதிரி ப்ரெஷ்ஷில் கெரோசினில் டிப் பண்ணி அந்த கீழ் இருக்கிற Hinges இருக்கிற இடத்த நல்லா கரண்ட்டு இப்போ இருக்கிற க்ரீஸு அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ப்ரெஷ் இருந்தால் போதும். கெரோசினில் தொட்டு அந்த ஹிஞ்சஸில் போட்டிருக்குது இல்லையா, அதெல்லாம் எடுத்துருங்க. கெரோசினில் தொட்டு அப்படியே ப்ரெஷ் பண்ணிங்கன்னா எல்லாம் வந்துடும். எல்லாம் வந்துட்ட அப்புறம் மறுபடியும் லூப் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த ப்ரெஷ்ஷில், டூத் ப்ரெஷ்ஷில், ஓல்டு டூத் ப்ரெஷ்ஷில் மறுபடியும் இந்த க்ரீஸு பூசி விட்டுருங்க. அதுக்காக சொல்கிறது மறந்துட்டேன். ஒரு வேளை டேமேஜ் பாட்டமில் இருக்கிறது டேமேஜ் ஆகிடுச்சுன்னா இதை பண்ணால் போதும். ஒரு வேணா கையில் எதுவும் க்ளீன் பண்ண வேணாம், கையெல்லாம் க்ரீஸ் ஒட்டிக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Merroose Musicals channel first time பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.